கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு கர்த்தருடைய வார்த்தை. என் அன்பு பிரியமானவர்களே, 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 9வது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அப்படின்னா ஒரு step by step by step by ஒருத்தர் ஆசீர்வதிக்கப்படுறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா கர்த்தர் அவங்களோடு கூட இருக்கிறான்னு அர்த்தம். தாவீது ஆசீர்வதிக்கப்பட்ட காரணமே நாளுக்கு நாள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட காரணம்னா கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என் அன்பு பிரியமானவர்களே, நீ நாளுக்கு நாள் ஆசீர்வாதத்தோட விருத்தி அடையணும்னு ஆசைப்படுறியா? கர்த்தர் உன் கூட இருக்கணும். அப்போ உன் கூட இருக்கிற நீ என்ன பண்ணணும்? தாவீது போல ஆண்டவருடைய சமூகத்தில் மணிக்கணக்காக உக்காந்து ஜெபிக்கணும். அவர் பாதத்தில் விழுந்து கிடந்து ஜெபிக்கணும். நம்மளுடைய தவறுகளை மனதார ஒத்துக்கணும். தாவீதுகிட்ட இருந்த குட் குவாலிட்டி என்ன, நல்ல குணாதிசயம் என்னன்னா, தன் தவறுகளை தன் பாவங்களை பகிரங்கமாக கர்த்தரிடத்தில் ஒத்துக்கொள்கிற காரியம். அதனால தான் கர்த்தர் தாவீதோடு இருந்தார். அதனால தான் தாவீதுடைய ஆசீர்வாதம் வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருந்தது. நீ ஆசீர்வதிக்கப்படணுமா? கர்த்தருடைய சமூகத்தில் காத்திரு, ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் என் வாழ்க்கை இப்படி இருக்குது, இன்னும் வளர்ச்சி இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படியாக அவங்க உங்களுடைய பாதத்தில் விழுந்த ஆண்டவரே, தன் தவறுகளை ஒத்துக்கொண்ட ஆண்டவரே, உம்மை பின்பற்ற உதவி பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.